ஏ கிழவி, எங்க உன் பேத்தி மலரு?
ஏன் வயசு பொண்ணை தேடுற?
அந்த வயசு பொண்ணு ஒரு வாலிப பையனோட ஒதுக்குப்புறமா உள்ள வெளியே விளையாடுறா.
அதை பார்த்து பார்த்து ரசிக்கிறதானே ஓன் பொழுதுபோக்கு.
இங்கே பாரு, ஒரு நாளைக்கு உன் பேத்தி வாயும் வெறுமா வந்து நிற்க போறா. அப்போ தெரியும் உனக்கு.
அடி செருப்பால இனிமே என் பேத்திய பத்தி ஏதாவது தப்பா பேசுனா தொடப்ப கட்ட பிஞ்சிரும்.
ஆ, இரு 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 இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, கோவப்படாத கோவப்படாத. நான் சொல்கிறத பொறுமையாக கேளு. ஆனாலும் உனக்கு இந்த வயசில் இவ்வளவு கோவம் வரக்கூடாது பொண்ணாத்தா. அது வந்து
என் பேத்தி என்ன கிளவியா வீட்டோட அடங்கி கிடக்கிறதுக்கு? ஒரு வயசு பொண்ணு வயசு பையனோட அப்படி இப்படி ஆட்டம் போட தான் செய்வா. அத பத்தி உனக்கு என்ன கவலை?
நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மீட்ரு வெட்டி முருகேசன் பையன் சந்தானத்தோட தான் உன் பேத்தியை ஒதுக்குப்புறமாக பார்த்தேன். அப்போ நாட்டம் அந்த பையனும் ஒரு மாதிரி பார்த்து உன் பேத்தியை மேஞ்சிட போகிறோம் பொண்ணாத்தா, அதுக்கு தான் சொன்னேன்.
எவ எவளோட பேசுறா, யார் யாரோட போறாங்கிற பாக்குறதானே உன்னோட வேலை.
இங்கே அதானே நடக்குது.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சிந்து முடிச்சு விட்டுட்டு வேடிக்கை பாக்குறதாண்டா ஓன் பொழப்பு. அபாண்டமா பேசுற உன் வாய்க்கு புத்து நோய் தாண்டா வரும், புத்து நோய் தான் வரும்.
உன் பேத்தி நல்லதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு போய் சாபம் பிரியா பொண்ணாத்தா.
வயசு பொண்ணு உன்ன மாதிரி கிழவங்கிட்டியா சொக்கட்டா ஆடுவா?
கிழவங்கிட்ட ஆடினா கெட்டு போயிட மாட்டா. வயசு பையனோட உள்ள வெளியே விளையாடினா குட்டி போட்டுருவா.
நீ சொல்றது சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி இருக்கு.
ம், நான் சொல்ல வந்ததா சொல்லிட்டேன். அதுக்கு மேலே ஓம் பிரியா பொண்ணாத்தா. நான் வர்றேன் பொண்ணாத்தா, எதையும் தூக்கி தூக்கி அடிச்சிடாத. நான் வரட்டா?
ஒன்றாம் தேதி ஆனால் வட்டி வந்துடணும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல, அப்புறம் கூப்பிட்றேன் வை.
முருகேசா, ஏ ஒன்று வீட்டில் தேடினா ஆளை காணல.
வானே.
அம்மா வீட்லேயும் ஒருத்தரும் காணல. அப்படி எங்கே போயிருக்காங்க?
மீனாட்சி கோயிலுக்கு போயிட்டா, பையன் வழக்கம் போல் ஊரை சுத்த போயிட்டான்.
ஆ ஓ சரி சரி சரி.
நான் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு வரேன்.
ஆ ஆ சரி சரி.
என்ன விஷயம் சொல்லுங்கண்ணே.
முருகேசா, பணம் கொஞ்சம் கடனாக வேணும்.
வாங்க போகிற கடனை எப்போ திருப்பி கொடுப்பீங்க?
என் பையன் படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போய் சம்பளம் வாங்குவாமல, நான் உடனே கூட தந்துருந்தேன் முருகேசா.
உன் பையன் படிப்பை நம்பி கடன் கொடுக்க முடியாது.
முருகேசா, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னை நம்பி கடன் கொடு முருகேசா.
இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, சொத்து எப்போ இருக்கும், அதை நம்பி கடன் கொடுக்கலாம்.
இங்கே பாரு, எனக்கு இருக்கு ரெண்டு ஏக்கரு, அதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்த கேட்க.
அண்ணே, உங்கள் நிலத்தை கேட்கல, நிலத்தோட பத்திரத்தை தான் கேட்குறேன்.
ஆ ஆ
கடனை கொடுத்துட்டு திருப்பி வாங்கிங்க.
சரி, பத்திரத்தோட வரேன்.
சரிண்ணே.
ம்.
ஆ ஆ
மாமா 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 இல்லைங்க. அடடடா மாமா, பதினெட்டு வயசு பையன் மாதிரி சும்மா கலக்குறீங்க மாமா. உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் கூட பண்ணலாம் மாமா.
வேணாம் மச்சான், வேணாம் மச்சான், அட வேணவே வேணாம் மச்சான், ஒன்னே போதும் மச்சான், ஆளை விடுங்க.
அப்ப ரெண்டா பண்ணுவோம், அப்ப மூணா பண்ணுவோம் மாமா. அஞ்சு கல்யாணம் பண்ணலாம் மாமா. ஏன் மாமா ஜிம்முக்கு போற மாதிரியே ட்ராக் சூட்டு பனின்னு நம்ம மாமா இப்படி நீங்க அசத்துறீங்க?
ஜிம்முக்கு தான் மச்சான் போயிட்டு வரேன்.
ஆ
சைக்கிள்லேயே போயிட்டு சைக்கிள்லேயே வரேனா ஜிம்முக்கு போன மாதிரியே ஆச்சு, சைக்கிளிங் பண்ண மாதிரியும் இருக்கு.
மிரட்டுறீங்க மாமா.
பாம்பு மாதிரி கொத்தல்னாலும் சீரணம் மச்சான்.
ஓ
இல்லைன்னா அந்த பசங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற பயம் போயிடும் மச்சான்.
ஏன் மாமா இப்படி ஊழ உதார விட்டுட்டு எவ்வளோ நாள் தான் ஓட்டுறது? வயசாச்சு இல்ல, பேசாம வீட்டில் உட்காந்துட்டு ராமா கொஞ்சம் இருக்க வேண்டியதானே?
ஆ?
என்னத்துக்கு? வா மாமா வீட்டுக்கு போலாமா, திருப்பு வா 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 உட்காரு. சைக்கிள் அப்படி நிறுத்து.
அன்னைக்கு ஆத்திரத்தில் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டோம், அதெல்லாம் மனசில் வச்சுக்காத மச்சான்.
அதை விடு மாமா, இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு குடிப்போம், இதெல்லாம் சகஜம் தானே.
இப்போ தான் லீவில் வந்து போன மாதிரி இருக்கு, மறுபடியும் வந்துட்டியப்பா. உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்களா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை மாமா, பத்து நாள் மெடிக்கல் லீவில் வந்திருக்கேன்.
அப்படியா? உன் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சா என்ன?
நான் நல்லா தான் இருக்கிறேன். என் பொண்ணு படிப்பு முடிச்சிட்டா.
என்னது, உன் பொண்ணு படிப்பு முடிச்சிட்டாளா?
ஆமாம் மாமா, என் பொண்ணை மேல் படிப்புக்கு சேர்க்கணும். அவளுக்கு டாக்டருக்கு தான் படிக்கணும்னு ஆசை.
அவ்வளோ பணத்துக்கு நீ எங்கே போவ?
நான் எங்கே போவேன்? பேசாமல் பிஎஸ்சி நர்சிங் சேர்த்துருவேன்.
அதுக்கு நிறைய செலவாகுமே, பணத்துக்கு என்ன பண்ண போற?
ஏதாவது பண்ணி தானே ஆகணும், பொண்ணோட எதிர்காலமாச்சே.
அடப்போப்பா, பொட்டை புள்ளி போய் படிக்க வச்சுட்டு வயசுக்கு வந்த பொண்ணை காலாகாலத்தில் கட்டி கொடுக்குறத விட்டுட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க.
இல்லை மாமா, என் பொண்ணை கண்டிப்பாக படிக்க வைக்க தான் போகிறேன்.
அப்போது பணத்துக்கு என்ன பண்ண போற?
மாமா, உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தேன். இப்போ அந்த பணத்தை எடுத்து தான் பொண்ணை படிக்க வைக்கணும்.
அப்போ ஏன் பணம்
அது உங்கள் வீடு தேடி வரோம்.
எப்படி கால் முளைச்சி வருமா?
மாமா, இப்பெல்லாம் நெட் பேங்கிங் வந்துருச்சு, பணம் பறந்து வந்து உன் அக்கௌண்ட்ல சேரும் தெரியுமா?
பேசாம உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடுத்துரு மச்சான். கடனை அடைச்ச மாதிரியும் இருக்கும், உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரியும் இருக்கும்.
என்ன மாமா சொல்ற? கிளிய பொத்தி பொத்தி வளர்த்து குரங்கையில புடிச்சு கொடுக்க சொல்றியா?
உன் பொண்ணுக்கு அழகு இருக்கு, என் பையனுக்கு என்னோட பணம் இருக்கு. ஒன்றுக்கு ஒன்று சரியாக போச்சு இல்லை?
மாமா, நீ எப்படியெல்லாம் சொத்து சேர்த்துன்னு எனக்கு தெரியும். ஒரு பக்கம் சந்தன மர கடத்தல், ஒரு பக்கம் செம்மரம் கடத்தல், இப்படி வந்த பணத்தெல்லாம் ஒன்னா மீட்டர் வட்டி விட்டு கொள்ளடிச்சு சேர்த்து வச்சிருக்க. இது எனக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட சம்பந்தம் எனக்கு வேணாம்.
இதெல்லாம் ஒரு தொழில் மச்சான், இதை போய் பெருசு பண்ணிக்கிட்டு.
சட்டத்துக்கு விரோதமா செய்யறது ஒரு தொழிலா?
இதெல்லாம் பெரிய மனுஷங்க விவகாரம், இது ஏன் பெருசுப்படுத்துற? இதை பாரு, என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்க முடியுமா முடியாதா?
இந்த பாரு மாமா, நீ நூறு தடவை கேட்டாலும் என் பொண்ணை உன் பையனை கொடுக்க முடியாது.
சொல்லிட்டல, இனிமே இந்த பேச்சு எடுக்க மாட்டேன்.
இது பெரிய மனுஷனுக்கு அழகு.